என் பேரு விஜய் விக்னேஷ். வெப் டிவி விஜய்ன்னு சொன்னா தெரியும், இல்லை தெரியாமல் இருக்கலாம். ஏன்டா இப்போ இந்த வீடியோ, அதுவும் 6 மாசத்துக்கு அப்புறம்? ஸ்பேஸை பத்தின வீடியோஸ் போட்டிருந்த, அதை விட்டுட்டு ஏன் டெக்னாலஜி சம்பந்தமான வீடியோஸ் போறதுக்கு ஏன்னா மும்முரத்தை காமிக்கிறதுக்கான காரணம் என்ன? குறிப்பா கோர்சஸை லான்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு என் மண்டைக்குள்ள என்னை நானே திட்டுக்கிறதுக்கான காரணம் என்ன? நான் 10th 12th ஒரு 80% மார்க்கோட வெளியே வரேன். வெளியே வந்ததுக்கு அப்புறம் காலேஜ் போறேன். காலேஜ்லயும் ஒரு 70% மார்க்கோட வெளியே வரேன். பட் இந்த மார்க் எனக்கு எங்கடா யூஸ் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். எங்கேயுமே எனக்கு யூஸ் ஆகல. ஜஸ்ட் இங்க நான் பாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கிளாஸுக்கு என்ன மூவ் பண்றதுக்கு மட்டும்தான் பயன்பட்டுச்சே தவிர நத்திங் எல்ஸ். சரி, காலேஜும் முடிச்சேன். எங்க அப்பா கிட்ட டிஎன்பிஎஸ்சி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான இன்ஸ்டிடியூட்ல வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்றேன். ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் நல்லா தான் படிச்சேன், கொஞ்சம் அரைகுறையாவும் படிச்சேன், தூக்கம் இல்லாமையும் படிச்சேன், தூங்கி தூங்கியும் படிச்சேன். இப்படி படிச்சுக்கிட்டே இருந்தேன். பட் வாழ்க்கையில அடுத்து என்னடா பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறப்போ அப்பாவுடைய காசு இதுக்கப்புறமும் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு வேலைக்கு போகலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணேன். அப்படி ட்ரை பண்றதுக்கு முதல்ல ஒரு இன்டர்வியூ போறேன். அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்ல இருக்கக்கூடிய ஒரு கன்சல்டன்சி நிறுவனத்துல நான் இன்டர்வியூக்காக போறேன். என்னால 2 லைன் கூட இங்கிலீஷ் பேசவே முடியல. இத்தனைக்கும் நான் பிறந்ததுல இருந்து படிச்சது எல்லாமே இங்கிலீஷ் மீடியத்துல. ஸோ நம்ம சரௌண்டிங் சுத்தமா இங்கிலீஷ் இல்லாததுனால இந்த இன்டர்வியூல என்னால பேச முடியல. அடுத்து ரெண்டாவதா ஒரு இன்டர்வியூ போறேன். அது மிகப்பெரிய எம்என்சி. ஸோ அந்த எம்என்சிலையும் என்னால் 2 லைன் கூட இன்டர்வியூ தாண்ட முடியல. ஆனாலுமே ஏதோ தட்டு தடுமாறி பேசி நான் 5th round of interview வரைக்கும் போயிட்டேன். அங்க எதுக்காக 5 ரவுண்ட்ஸ் வச்சாங்கன்னு தெரியல. அதாவது செலக்ட் பண்றதுக்கான அந்த ரவுண்ட் வரைக்குமே போனேன். ஆனா கடைசியில உங்களுக்கு ஃப்ளூயன்சி சரியில்லைன்னு சொல்லிட்டு we are call you back அப்படின்னு சொல்லிட்டு நான் அனுப்பி வச்சுட்டாங்க. மூணாவதா ஒரு இன்டர்வியூ போறேன். அங்க நான் இங்கிலீஷ் எப்படி பேசணும்னு பார்க்கல, பட் எனக்கான வில்லிங் இருக்கான்னு பார்த்து எனக்கு வேலை கொடுத்தாங்க. அங்க என்ன பண்றது, என்னால 2 நாள் கூட தாக்கு பிடிக்க முடியல. மூணாவது நாளே நான் 2000 ரூபாய் ஃபைன் கட்டிட்டு அங்கிருந்து நான் வெளியே வந்தேன். ஸோ இப்படி என்னுடைய ஐடி கரியர் ரொம்ப கோரமா தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போனேன்னு பாத்தீங்கன்னா இல்ல, நான் வீட்டுக்கு வந்துட்டேன். எனக்கு சென்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில ஒரு 7 மாசம் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வந்ததுக்கு அப்புறம் எங்க ஊர்ல திருவண்ணாமலை அப்படின்ற ஊர்ல வேலைவாய்ப்பு முகாம் வைக்கிறாங்க. 108 அப்படின்ற ஒரு விஷயத்த நான் பாக்குறேன். ஸோ கவர்மெண்ட் வேலைன்னு சொல்லிட்டு நான் அப்படி ஒரு அற்ப ஆசையில போயிட்டு தான் அங்க ஜாயின் பண்றேன். அங்க ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரியுது அது வந்து ஒரு பிரைவேட் செக்டார் எடுத்து நடத்துறாங்க. ஸோ அவங்களுக்கு கீழே தான் நீ வேலை பார்க்க போற அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஜாயின் பண்ணிட்டோம். ட்ரைனிங்லயும் சக்சஸ்ஃபுல்லா பாஸ் பண்ணிட்டேன். அதுவும் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணேன். ஸோ அதனால கிடைச்ச வேலையை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 6 மாசம் வேலை பார்க்குறேன். ஆனா இந்த 6 மாசத்துக்குள்ளேயே 3 முறை எனக்கு வந்து பாத்தீங்கன்னா டைஃபாய்டு அட்டாக் ஆகுது. அது டைஃபாய்டா இல்ல வேற வைரல் ஃபீவரான்னு தெரியல. ஆனா டைஃபாய்டுன்னு சொல்லிட்டு நான் வேலையை விட்டு நான் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன்.
அடுத்து 2019ல நிறைய பிரச்சனைகளுக்கு நடுவுல எங்க அப்பாவுடைய ஃப்ரெண்ட் மூலயமா ஒரு டைலர் சென்டருக்குள்ள பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வேலை கிடைச்சது. மாசம் 16,500 ரூபாய் சம்பளம் உள்ளூர்லயே. ஸோ ஊருக்குள்ளேயே 16,000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்கன்றதுக்காக அந்த வேலையும் நான் எடுத்து பார்த்தேன். 6 மாதங்கள் கஷ்டப்பட்டேன். இதுக்கு நடுவுல வந்தது கொரோனா. ஸோ இருந்த வேலையும் போச்சு. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்றதுனே தெரியல. 2022ல எங்க ஊர்ல இருக்கிற ஒரு அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இதை பண்ணுப்பா, உன்னால கண்டிப்பா போக முடியும் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அதை மனசுல தைரியமா வச்சு ஐடி சப்போர்ட்குள்ள வந்தேன். ஐடி சப்போர்ட்குள்ள வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனில 2 வருஷம் வேலை பார்க்குறேன். நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. முக்கியமா பீப்புளை எப்படி லேர்ன் பண்ணணும் அப்படின்ற விஷயத்த என்னுடைய முதல் கம்பெனில தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த அளவுக்கு பீப்புள் மேனேஜ்மெண்ட் அங்கே கத்துக்கிறதுக்கான காரணம் அங்க இருந்த சூழ்நிலை. ஸோ பீப்புள் மேனேஜ்மெண்ட்டும் கத்துக்கிட்டேன், ஓரளவுக்கு டெக்னிக்கலாகவும் நான் நாலேஜை கெயின் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததா நான் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்றேன், அடுத்தது நான் போகலான்னு சொல்லிட்டு எங்கேயுமே ரியல் எஸ்டேட் கம்பெனில டெக்னிக்கல் சப்போர்ட் பார்த்தவன் அந்த அளவுக்கு எக்ஸ்போஷர் இருக்காதுன்னு சொல்லிட்டு என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ரொம்ப கஷ்டத்துக்கு அப்புறம் இப்போ எம்என்சில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அப்படி ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்போ நான் கண்டுபிடிச்ச விஷயங்கள் என்ன, நான் கரியர்ல இவ்வளோ தூரம் வரதுக்கு என்னுடைய ஜேர்னில ரொம்ப பெரிய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கு. அந்த ஸ்ட்ரகிள்னால நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா லேர்னிங். இந்த லேர்னிங் ரூரல் ஏரியாஸ்ல இருக்கிறவங்களுக்கு சரியா போய் சேருதா பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாது. அந்த லேர்னிங் ஐடில மட்டும் தானே கேட்டீங்கன்னா கிடையாது. எலக்ட்ரானிக்ஸ் துறை இருக்கு, விவசாயத்துறை இருக்கு, எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன் இருக்கு, இதை தாண்டி எக்கச்சக்கமான துறைகள் நமக்குள்ள இருக்கு. ஸோ அதுல நான் பயணம் பண்ணி வந்ததுதான் இந்த ஐடி துறை. ஸோ இந்த ஐடி துறைக்குள்ள வரதுக்கு என்னால முடிஞ்ச ஹெல்ப் என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் யோசிக்கிறப்பதான் எனக்கு நல்லா டீச்சிங் வரும். நான் டீச்சிங் நல்லா பண்ணுவேன்றத நான் பர்சனலா நம்புருவேன். இந்த நம்பிக்கையும் இந்த சம்மர் ஹாலிடேஸ் தான் எனக்கு கொடுத்தது. சின்ன சின்ன ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய கிளாஸஸ் எடுத்தேன். இந்த கிளாஸஸ் மூலியமா கிடைச்ச கெய்னிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உன்னால டீச்சரா இருக்க முடியும், கண்டிப்பா வர பசங்களுக்கு நல்லா சொல்லி தர முடியும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கான்பிடன்ஸ் கொடுத்தது. அந்த கான்பிடன்ஸோட விளைவு தான் நான் ஸ்பேஸ்ல இருந்து டெக்னாலஜிக்கு மாறதுக்கான காரணமா இருக்கு. இப்ப இவ்வளோ பெரிய ஸ்டோரியை சொல்லி முடிச்சேன். இந்த ஸ்டோரிக்குள்ள உங்களுக்கு எல்லாருக்கும் ஒண்ணு புரிஞ்சிருக்கும், லைஃப் வந்து சாதாரணமா யாருக்குமே இருக்க போறது கிடையாது. ஒரு பெரிய அடி அடிச்சுதான் நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெருகேற்றின பொருளை தான் மேல எடுத்துட்டு வந்து நிறுத்தும். ஸோ அந்த மெருகேற்றின பொருளா மாறணும் அப்படின்னா அதுக்கு நீங்க உழைக்கணும். ஸோ கத்துக் கொடுக்க நான் தயாரா இருக்கேன். அதுவும் யூடியூப்ல ஃப்ரீயா சொல்லி தர போறேன். முடிஞ்சா ஆன்லைன் கிளாஸஸ் அப்பப்ப நான் வைக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ VEP Tech Academy எக்கச்சக்கமான ஆன்லைன் கோர்சஸ் வரப்போகுது. இந்த ஆன்லைன் கோர்சஸ் எல்லாமே உங்களுக்கு பயன்படும். இது நீங்க ஐடிக்குள்ள வந்தா மட்டும்தான் நான் படிக்கணும் அப்படின்றது கிடையாது. டே டு டே லைஃபுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம படிக்க வேண்டியதா இருக்கு. ஸோ அப்படி படிக்க வேண்டிய விஷயங்களை யூடியூப்ல சொல்லி தர போறேன். அதுக்கப்புறமா நிறைய கோர்சஸ் எலாபரேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவும் இருக்கு. இந்த டெக்னாலஜில கண்டிப்பா நான் நல்லா சொல்லி தருவேன் அப்படின்ற நம்பிக்கையோட உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இன்னும் எவ்வளவு கிராபிக்ஸ் அனிமேஷனோட சொல்லி தர முடியுமோ, இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா எஃபிஷியன்டா உங்களை மேல கொண்டு வரதுக்கான வழியில என்ன நான் மேல கொண்டு போக போறனோ, ஸோ அதுதான் Vep Tech Academy. இந்த Vep Tech Academy நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்ற ஒரு பெரிய நம்பிக்கையோட இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஃபியூச்சர்ல வரக்கூடிய அத்தனை வீடியோவும் பாருங்க. உங்களுக்கான கரியர் கைடன்ஸ் இங்க கண்டிப்பா காத்துக்கிட்டு இருக்கு. நீ என்னடா பெருசா சாதிச்சுட்ட, நீ என்னடா கரியர் கைடன்ஸ் கொடுக்க போற அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடி நிறைய வாங்கியிருக்கல, அந்த அடியோட அனுபவமே போதும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஸோ அந்த அடி வாங்காம, நான் வாங்கின அடியை வாங்காம நீங்க வேற அடியை வாங்கிட்டு மேல போனீங்கன்னா அப்படின்னா நீங்க கண்டிப்பா ஜெயிக்கலாம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். Thank you for all, thank you for இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ண எல்லாருக்குமே பெரிய நன்றி.